கணவர் மேல் பொய் வழக்கு போடும் போலீசாரை கண்டித்து மாவட்ட ஆட்சியரிடம் இளம்பெண் மனு அளித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியைச் சேர்ந்தவர் உமா மகேஸ்வரி. இவரது கணவர் விமல்குமார். இவர்களுக்கு ஆறு வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ளது. இவரது கணவர் மேல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையத்தில் கஞ்சா வழக்கு நிலுவையில் உள்ளது. மேலும் இவர் இப்பொழுது திருந்தி வாழ்வதாகவும் ஆட்டோ ஓட்டி குடும்பத்தை நல்ல முறையில் கவனித்து வருவதாகவும் எந்தவிதமான சட்டத்திற்கு புறம்பான தொழில்களிலும் ஈடுபடவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையத்தில் உள்ள காவலர்கள் தன் கணவரை வழக்கு விசாரணைக்காக அழைத்து சென்று போலியாக வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்து விட்டனர் என்றும், மேலும் தன் கணவர் மீது குண்டாஸ் வழக்கு போடுவதாக கூறி மிரட்டி வருகின்றனர் என்றும், திருந்தி வாழும் தன் கணவர் மீது போடப்பட்ட பொய் வழக்குகளை ரத்து செய்து அவரை விடுவிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்ததாக கூறினார்.
இப்படி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில இருந்து வரோம். என் பேர் உமா மகேஸ்வரி. என் வீட்டுக்கார் பேர் விமல்குமார். எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுது. அஞ்சு வயசுல ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கா. அது உடம்பு சரியில்லாத பிள்ளையா வச்சிருக்கேன். என் மாப்பிள்ளை கோவில்பட்டியில ஆட்டோ ஓட்டிட்டு வராங்க நிரந்தரமா. இந்த நிலையில ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கஞ்சா கேஸ் இருந்தனால அவங்கள நாலு வருஷத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணி சிறை சிறையில அடைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் திருந்தி வாழ்ந்து வராங்க. நிரந்தரமா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில அடிக்கடி போலீசார் வந்து என் மாப்பிள்ளைய விசாரணை விசாரணை கூட்டு போய் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு விசாரணைன்னு சொல்லி கூட்டு போய் என் மாப்பிள்ளை மேல இத்தனை இப்படி புகார் போட்டு குன்றா குண்டார் சட்டத்தை பிரிவுல போட்டு போட சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லி மேற்கு காவல் நிலையத்துல வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில நாங்க மாவட்ட தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்து மனு கொடுத்துருக்கோம். என் பிள்ளைக்கும் எனக்கும் ஒரு நல்ல மனு இது மனுவை ஏத்துக்கிட்டு ஒரு நல்ல நீதியை கொடுக்கணும்னு சொல்லி வந்திருக்கோம். முதல்ல இருந்து சொல்லவா?
இல்ல இதுல
எந்த கேஸும் இல்ல.
இதை மட்டும் சொல்லுங்க.
என் மாப்பிள்ளைக்கு இதுக்கப்புறம் எந்த கேஸ் எதுவுமே இல்லை. வலுக்கட்டாயமா கூட்டு போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு பொய்யான கேஸை போட்டு வாராக மேற்கு காவல் நிலையத்துல இருந்து.